குருவே சரணம் சரணம்.
வணக்கம் மாஸ்டர். ஆனந்தம் பொங்கட்டும். இத்தனை நாள் கூட சடோரிக்கு வரும்போது ஒரு தயக்கம், நம்ம என்ன செய்ய போகிறோம், என்ன பண்ண போகிறோம், அந்த ஒரு தயக்கம், பயம் எல்லாமே இருக்கும். ஆனால் என்னன்னு தெரில, ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குது மாஸ்டர். என்னை வழி நடத்துங்க மாஸ்டர். என்னால் மொத்தமாக இதையும் செய்கிற அளவுக்கு நான் இன்னும் தகுதியாகலை. நானும் திறமையோடு எல்லாம் செய்யணும்னு ஆசையாக இருக்கு மாஸ்டர். ஏன்னா நீங்கள் எங்களை அப்படி கொண்டு வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஏன்னா அந்த வேலுநாச்சியாரோட கதை ஒன்று படித்தேன். அப்படியும் பெண்களை இருக்க முடியுமா அப்படின்னு அந்த அம்மா கதையில அவங்களோட தளபதியோட ஒரு செயல்பாடு பார்த்தேன். ஆங்கிலேயர்கள் ஃபுல்லாக உள்ளே வந்துட்டாங்க, அவங்க கோட்டையை விட்டு வெளியே போக முடியாமல் அவங்களை எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரில. அந்த பட தளபதி வந்து அந்த அம்மா ஒரு ஐடியா சொல்கிறாங்க. அவங்களோட அணுகுண்டை தகர்த்திட்டா ஓரளவுக்கு அவங்கள சமாளிச்சுக்கலான்ற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதோடு மட்டும் இல்லாமல் அந்த பெண் வந்து தன்னோட உடம்புல தீயை பற்றி வச்சுட்டு ஆங்கிலேயர்கள் அவங்க பிடிக்கிறதுக்குள்ள போய் அந்த அணுகுண்டு ஆலயத்துக்குள்ள அந்த அம்மா பூந்து அத்தனை பேர்த்த அழிச்சு மாய்ச்சி விட்டாங்க. எவ்வளோ பெரிய வீரம். எனக்கு அந்த கதை படிச்சதுலேருந்து அது ரொம்பவுமே என்னை உறுத்திக்கிட்டே இருக்குது. நம்ம மாஸ்டரும் நம்மளை அதுக்குத்தானே வழி நடத்துறாங்க, ஏன் நம்மளால வெளியே வர முடியல, ஏன் வர முடியல, எனக்கும் வழி தெரியல மாஸ்டர். நீங்க நினைக்கிற ஜான்சி ராணியை நாங்களும் எல்லாரும் வரணும். ஏன்னா நீங்க இது கோழையில வர கண்ணீர் இல்லை மாஸ்டர், ஆனந்தத்துல வர கண்ணீர். ஏன்னா நீங்க எங்களை அன்னைக்கு ஈவினிங் அவ்வளோ பேசும்போது என் பிள்ளைய, அதுவும் அந்த சீஃப் கெஸ்ட் வர மாதிரி என் சிங்கங்களை பார்த்தீங்களா, அது மாதிரி அப்படியே கூனி குறுகிட்டு உங்களுக்கு எங்க மேல எவ்வளவு நம்பிக்கையும் எதிர்பார்ப்பு.
உண்மையிலேயே சொல்றேன் நான், எனக்கு வாழ்க்கையில இல்லறம் கரெக்டா அமையல, எதுக்காக வாழ்றோன்ற மாதிரிலாம் இருந்தது. இந்த ஆளுக்காகவாவது வாழணும் அப்படின்னு தோணுச்சு. I love you master.
என்ன புண்ணியம் செய்தேனோ?